இந்திய நாட்டு மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பதாக சொல்லுவது அத்தனையும் பொய். எங்கெல்லாம் பாதிப்புகளும் மக்களுக்கும் எங்கெல்லாம் இந்த அரசு அட்டூழியங்கள் செய்கின்றதோ அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்றவர்கள் தன்னலம் கருதாதவர்கள், அடக்குமுறையை கண்டு அஞ்சாதவர்கள், பதவியை கண்டு கூனி குறுகி இருக்காதவர்கள், உயிரையே அர்ப்பணிக்கூடிய மாபெரும் தியாகிகள் தான் நக்சல்பாரிகள், கம்யூனிஸ்டுகள். சத்தீஸ்கரிலே இருக்கின்ற மாவோயிஸ்டுகள் வழியிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அவர்கள் யாருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? எஜமானே ட்ரம்ப் அவர்களே, தாங்கள் சொல்லுவதை மீறி நான் செய்வதில்லை. நீங்கள் ஒரு அடி அடித்தால் நான் ஒன்பது அடி இந்த மக்களை அடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு குட்டி கர்ணம் போட சொன்னா ஒன்பதாயிரம் குட்டி கர்ணம் போடுவேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட மோடியினுடைய இந்த அடிமை ஆட்சி நீடிக்க வேண்டுமா, நிலைக்க வேண்டுமா? ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், மோடி ஆட்சிக்கு சவக்குழி வெட்டுவோம் என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை தோழருக்கும், எனக்கு முன்னால் பேசிய தோழருக்கும், பேசப்போகின்ற தோழருக்கும், பல மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய சக்திகளுக்கும், இந்த மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் காம்பேக்ட் என்ற திட்டத்தை கண்டித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசிக்கொண்டு இருப்பதை மிக கவனமாக உற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்டு சிந்தித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இப்பகுதி வாழ் உழைக்கக்கூடிய மக்களுக்கும், சிறு குறு நடுத்தர வணிகர்களுக்கும், ஜனநாயகத்தை விரும்புகின்ற சான்றோர்களுக்கும், மாற்றுக் கட்சி சக்திகளுக்கும் என் மனமார்ந்த புரட்சிகர சிவணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, செய்கின்ற சித்துமுத்து வேலைகளையும் அங்கு இருக்கின்ற பழங்குடி மக்களை எந்த அளவுக்கு வஞ்சித்து உரிமைகளற்றவர்களாக செய்கிறார்கள் என்பதை பற்றி நாம் சற்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தீஸ்கர், மணிப்பூர், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் இந்தியாவிலிருந்து தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானாவிலிருந்து உத்தரப்பிரதேசம், நேபாளம் வரைக்கும் இந்த மலைப்பகுதிகளிலே மலையினுடைய உள்ளடக்கத்தில் பதினோரு கனிம வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. லித்தியம், மங்கனீசம், நிலக்கரிகள், இன்னும் எண்ணற்ற பதினோரு கனிம வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. இந்த கனிம வளங்களை எடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு மத்திய மாநில ஆட்சியாளர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே காடோடு காடாக, மண்ணோடு மண்ணாக பல தலைமுறைகளாக வாழ்ந்த அந்த பழங்குடி மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு போலியான இந்த சுதந்திரத்தை பெற்றதுக்கு பின்னாடியும் அவருடைய வாழ்க்கையில் எந்த மறுமலர்ச்சியும் ஏற்படவில்லை. மீண்டும் வறுமையும் வேலையின்மையும் பஞ்சம் பசிகளும் பட்டினியும் அந்த மக்களை வாட்டி வதைத்து சொல்லனா துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் தான் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மன்மோகன் சோனியாவின் அரசு அந்த மக்களை நரவேட்டை ஆடுவதற்கான திட்டத்தை வகுத்தது. பச்சை வேட்டை என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி அங்கு இருக்கின்ற மக்களை வேறறுத்து வெளியேற்றுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதோடு கூலிப்படைகளை உருவாக்கி அந்த மக்களை எல்லாம் அடித்து நொறுக்கி துன்புறுத்தி மிகப்பெரிய ஒரு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். அந்த மன்மோகனுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அறுநூத்தி நாற்பத்தி நாலு கிராமங்களை எரித்து தள்ளினார்கள். ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றொழித்தார்கள். பெண்களை கற்பழித்தார்கள். குழந்தைகள் முதியவர்கள் என்று பாராமல் அடித்துக் கொன்றார்கள், நரவேட்டையாடினார்கள். இது காங்கிரஸ் கட்சியினுடைய பயங்கரவாத ஆட்சி முறை என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மோடியினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்ததற்கு பிறகு சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மணிப்பூர் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற அந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு காலகட்டங்களில் கிட்டத்தட்ட எட்நூறுக்கு மேற்பட்ட பழங்குடி மக்களை அடித்துக் கொன்றார்கள். அவர்களும் பெண்களை கற்பழித்தார்கள், சொத்துக்களை சூறையாடினார்கள், முதியவர்கள் குழந்தைகள் என்று பாராமல் பயங்கரமான கொடுமைகள் செய்தார்கள். நீங்கள் பத்திரிகையிலும் டிவியிலும் பார்த்திருப்பீர்கள். மணிப்பூரிலே கலவரத்தை தூண்டிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி மாநில ஆட்சியும் மத்திய ஆட்சியும் தூண்டிவிட்டு இரண்டு மணிப்பூர் மலைவாழ் பெண்களை நிர்வாணப்படுத்தி வழியிலே இழுத்துச் சென்று நடுரோட்டிலே கற்பழித்து பலரும் பார்க்கின்ற ஒரு கேவலத்தை மோடியினுடைய ஆட்சியிலே அரங்கேறியது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அது இன்னும் தொடர்கதையாக இன்றைக்கு சத்தீஸ்கரிலும் ஜார்க்கண்டிலும் மணிப்பூரிலும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் நாம் சொல்லுகின்றோம், யாருக்காக இந்த ஆட்சி இருக்கின்றது? மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பு மக்களையும் சமமாக பாவிப்போம், இந்த நாட்டின் வளங்களை சுய தேவைக்காக இந்த நாட்டினுடைய தேசிய தொழில்களை வளைத்து வளர்த்து காடுகளையும் காடில் வாழ்கின்ற மக்களையும் பாதுகாப்போம் என்று சொன்னார். இன்னும் பல்வேறு காரணங்களை சொன்னார். ஆனால் இப்படிப்பட்ட மோடியினுடைய ஆட்சியில்தான் பழங்குடி மக்களை கற்பழிப்பதும் சொத்துக்களை சூறையாடுவதும் அந்த மக்களை வேறறுத்து சொந்த மண்ணிலே சொந்த நாட்டிலே நாடற்றவர்களாக்கி நாடோடிகளாக முகாம்கிலே தஞ்சமடைந்து கஞ்சி கஞ்சி தண்ணி இல்லாமல் பட்டினி சாவுகளாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை. இதற்கு என்ன காரணம்? ஏன் மோடி இந்த அளவுக்கு செய்கின்றார்? அவருக்கு ஒரு அரிய ப மிகப்பெரிய ஒரு பணி இருக்கின்றது. என்ன பணி? அமெரிக்கனுடைய தாசனாக, அமெரிக்கனுடைய அடிமையாக, அமெரிக்காவுக்கு சேவை செய்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற ஒரு தொண்டனாக, ஒரு கூலியாளாக இன்றைக்கு மோடி மாறிவிட்டார். இந்திய நாட்டு மக்களின் சேவகன் அல்ல, இந்திய நாட்டு மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பதாக சொல்லுவது அத்தனையும் பொய். ஏகாதிபத்தியம், குறிப்பா அமெரிக்க ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் அம்பானி அதானி வேதாந்திகளுக்கும் இந்த நாட்டின் வளங்களை வாரி வலித்துக் கொடுத்து இந்த நாட்டை சுடுகாடு ஆக்குவது, மொட்டையாக்குவது, ஒன்றுமற்ற நாடாக ஆக்கி தஞ்சாவூர் பொம்மையாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோடியினுடைய ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சிதான் இன்றைக்கு நேற்றைய இந்த சுந்தரத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. யாருக்கான சுந்தரம்? அம்பானி அதானி டாடா பிர்லாக்களுக்கும் இந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து இந்த நாட்டு மக்களை வேறறுத்து படுகொலியில் தள்ளி அடிமைகளாக்குகின்ற அமெரிக்க கம்பெனிகளுக்கும் அமெரிக்க முதலாளிகளுக்கும் இந்த நாட்டிலே சுந்தரம். உழைக்கின்ற விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் எண்ணற்ற ஜனநாயக சக்திகளுக்கும் மூட்டை தூக்கி வண்டி இழுக்கின்ற சிறு குறு நடுத்தர முதலாளிகளுக்கும் இந்த நாட்டிலே சுந்தரம் இருக்கின்றதா? இல்லவே இல்லை.
இருக்கின்ற அறகுறை சுதந்திரங்களையும் பறித்து சாதி ரீதியாக மத ரீதியாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மோதலை ஏற்படுத்துவது, மக்களை பிரிப்பது, மோதவிட்டு அதன் அடிப்படையிலே ஒரு இந்துத்துவ ஆட்சி முறை, ஒரு பயங்கரவாத ஆட்சி முறையை கட்டி அமைப்பது. அமெரிக்காக்காரன் பெரிய ஜனநாயகவாதியா? உலகத்திலே மிகப்பெரிய பயங்கரவாதி. நூற்றுக்கணக்கான பயங்கரவாத பள்ளிக்கூடத்தை அமெரிக்காவிலே நடத்தி ஒவ்வொரு நாட்டினுடைய ஆட்சி முறையை எப்படி கவிழ்த்துவது, எப்படி ஆட்சியாளர்களை படுகொலை செய்வது, அந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடிக்க என்னென்ன செய்வது, அந்த மக்களுக்கு இடையூறாக எப்படி அந்த ஆட்சியை ஒழித்து கட்டுவது என்று மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீர்த்துக் கொண்டிருக்கின்ற நூறு பள்ளிகளை நடத்துகின்ற ஒரு உலக பயங்கரவாதி தான் அந்த அமெரிக்கா. அப்படிப்பட்ட அமெரிக்காவை ஆதரிக்கின்ற இந்த மோடி எப்படிப்பட்டவர்? இவரும் ஒரு துணை பயங்கரவாதியாக தெற்காசிய நாடிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் இந்த மலைகளில் இருக்கின்ற வளங்களை கொள்ளையடிக்க இவர்களுக்கு துணை போகின்ற அடிப்படையிலே இந்த வளங்களை எல்லாம் வாரி வலித்து கொடுத்து அந்த பழங்குடி மக்களை எல்லாம் வேறறுத்து பழங்குடி மக்களே இல்லாத நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார். நக்சல்பாரிகள் தேசபக்தர்கள், மார்க்சியம் லெனினியம் மாவோவின் தத்துவத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அந்த கொள்கையை விடாப்பிடியாக விட்டு மக்களின் விடுதலைக்காக எங்கெல்லாம் பாதிப்புகளும் மக்களுக்கும் எங்கெல்லாம் இந்த அரசு அட்டூழியங்கள் செய்கின்றதோ அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்றவர்கள், தன்னலம் கருதாதவர்கள், அடக்குமுறையை கண்டு அஞ்சாதவர்கள், பதவியை கண்டு கூனி குறுகி இருக்காதவர்கள், உயிரையே அர்ப்பணிக்கூடிய மாபெரும் தியாகிகள் தான் நக்சல்பாரிகள், கம்யூனிஸ்டுகள். இன்றைக்கு சத்தீஸ்கரிலே இருக்கின்ற மாவோயிஸ்டுகள் வழியிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அவர்கள் யாருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? மலையில் இருக்கின்ற கனிமை வளங்களையும் மலைவாழ் மக்களையும் அந்த மலையும் பாதுகாத்து இந்த நாட்டு மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்பதற்காக தன் உயிரை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த தியாகிகள். அந்த தியாகிகளை பழங்குடிகளாக காட்டி படுகொலை செய்து இருபத்தி ஏழு பேர் உள்பட அந்த பசவராஜ் என்ற தோழர் தலைமை உள்பட சமாதானம் பேச கூப்பிடுகிறார்கள். சமாதானத்திற்காக போகின்ற நிலையிலே ஒரு பகுதி சமாதானம், இன்னொரு பகுதி என்கவுண்டர் செய்கிறார்கள், படுகொலை செய்கிறார்கள். என்ன நடந்ததென்றே தெரியாமல் இருபத்தி ஏழு பேரை கொலை செய்தவர்கள். கடந்த காலிலே தருமபுரி மாவட்டத்திலே வடார்காட்டிலே தமிழக மக்களுடைய நலனுக்காக உழைக்கக்கூடிய விவசாயிகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருந்த பண்ணையக்காரர்களை படுகொலை செய்தவர்கள் நக்சல்பாரிகள். நெஞ்சுரலிருந்து சொல்லுகின்றோம், அடித்து சொல்லுகின்றோம், எவருக்கும் நாங்கள் பயந்து சொல்லுவதில்லை. உங்களால் செய்ய முடியுமா? மோடி அவர்களே, பிஜேபி ஆட்சி அவர்களே, உங்களால் சொல்ல முடியுமா? அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் இங்கிருக்கின்ற அம்பானி, அதானி, வேதாந்திக்கும் ஆதரவாகத்தான் பழங்குடிகளையும் நக்சல்பாரிகளையும் அழிப்போம் என்று சொல்லுகிறார்களா? இல்லை, மூடி மறைக்கிறார்கள். இறுதியாக சொல்லிக் கொள்ளுகின்றோம், உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத ஆட்சியை மோடி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். அமெரிக்க பாராளுமன்றமும் இந்திய பாராளுமன்றமும் இணைந்து ஒரு கூட்டு பாராளுமன்ற முறை, அரசு முறை என்று சொல்லுகிறார்கள். அரைகுறை உரிமை இருக்கும் பொழுதே எல்லாத்தையும் அவிழ்த்து அமெரிக்க காலுக்கடியில் வைத்துவிட்டு, எஜமானே ட்ரம்ப் அவர்களே, தாங்கள் சொல்லுவதை மீறி நான் செய்வதில்லை, நீங்கள் ஒரு அடி அடித்தால் நான் ஒன்பது அடி இந்த மக்களை அடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு குட்டிகரணம் போடுச்சனா ஒன்பதாயிரம் குட்டிக்கரணம் போடுவேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட மோடியினுடைய இந்த அடிமை ஆட்சி நீடிக்க வேண்டுமா, நிலைக்க வேண்டுமா? அதை நாம் எதிர்க்க கூடாதா? அனைத்து ஜனநாயக சக்திகளும், அனைத்து போராடுகின்ற மக்களும், சிறுபான்மை மதத்தவர்களும், தொழிலாளர்களும், விவசாயிகளும், எண்ணற்ற பல்வேறு கூலி மக்களும், இந்த தேசத்தை நேசிக்கின்ற மக்களும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், மோடி ஆட்சிக்கு சவக்குழி வெட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். புரட்சிகர செவ்வணக்கம்.